Hi friends, welcome to Spicy Hand. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம புது வீட்டோட பூஜை அறைக்காக நான் ஒரு முதல் பொருள் வாங்கியிருக்கேன். அதுவும் ரொம்ப மங்களகரமான ஒரு பொருள் வாங்கியிருக்கேன். ஆமாங்க, குத்து விளக்கு தான் வாங்கியிருக்கேன். நான் எங்கேருந்து வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நாச்சியார் கோவிலேருந்து தான் வாங்கியிருக்கேன். குத்து விளக்கு அப்படின்னா நம்ம எல்லாத்துக்கும் ஞாபகம் இருந்தது நாச்சியார் கோவில். ஏன்னா நாச்சியார் கோவில் வந்து குத்து விளக்கு ஒரு பேர் போன ஒரு ஊருங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் கால் மூலமாக தான் எனக்கு வந்து ஆர்டர் பண்ணேன். எனக்கு இந்த சைஸில் வேணும் அப்படின்ற மாதிரி எல்லா விஷயங்களுமே நான் ஆர்டர் பண்ணேன். அவங்க பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்சலே வந்து சென்ட் பண்ணிட்டாங்க. நான் உங்களுக்கு வந்து பார்சல் ஓப்பன் பண்ணும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன் நான் எங்கேருந்து வாங்கியிருக்கேன் அப்படின்ற விஷயங்கள்லாம் நான் ஷேர் பண்ணுறேன். நம்ம குத்து விளக்கு பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. நான் ஃபஸ்ட்டு எடுக்கும்போது வந்து நம்ம தங்க குத்து விளக்கு தான் ஆர்டர் பண்ணணுமா அப்படின்ற மாதிரி எனக்கு சந்தேகம் வந்தது. ஏன்னா அவ்வளோ ஒரு பளபளப்பு, அவ்வளோ கனமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். குத்து விளக்கு பார்க்கும்பொழுது எனக்கு அப்படியே ஃபஸ்ட் எடுத்தோடனே எனக்கு அப்படியே கையெல்லாம் சிலுத்துருச்சு. ஏன்னா அவ்வளோ அருமையாக இருந்தது. அந்த வேலைப்பாடுகள்லாம் பாருங்களேன், அவ்வளோ நேர்த்தியாக வந்து பண்ணியிருந்தாங்க. இவங்களோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க எல்லாமே வந்து ஹேண்ட்மேடு தாங்க பண்ணுறாங்க. எதுவுமே மெஷின் கட்டிங்லாம் கிடையாது. இந்த வேலைப்பாடுகள் எல்லாமே வந்து ஹேண்ட்மேடா அப்படின்னு கேட்கும்போது நான் உங்களுக்கு வீடியோவே சென்ட் பண்ணுறேன்னு சொல்லி சென்ட் பண்ணாங்க. பார்க்குறப்ப எனக்கு அவ்வளோ திகைப்பாக இருந்ததுங்க. நான் எங்கேருந்து ஆர்டர் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ சாய்நாத் மெட்டல்ஸ் அப்படின்ற ஒரு ஹோல்சேல் மேனுஃபேக்சர்ஸ் தான் ஆர்டர் பண்ணேன். நீங்கள் இவங்ககிட்ட குத்து விளக்கு ஆர்டர் பண்ணிங்கன்னா எப்படி ஒரு 20 நாள் கிட்ட எடுத்துப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு டைம் எடுத்து தான் ஒவ்வொரு குத்து விளக்குமே பண்ணுறாங்க. பேக்கிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப சேஃபாக வர மாதிரி தான் அனுப்பிச்சிருந்தாங்க. நல்லா வைக்கோல்லாம் வச்சு ஒவ்வொரு பாகமும் ரொம்ப அழகாக வச்சு அனுப்பியிருந்தாங்க. நான் இதுக்குள்ளே இருந்து ஒவ்வொரு பாகமும் எடுக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா அடுத்தது என்ன இது வரும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆர்வத்துல தான் எடுத்தேன். நான் ஆர்டர் பண்ணது பார்த்தீங்கன்னா நான் வெங்கல குத்து விளக்கு தாங்க ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஒரு வழியாக நம்மளோட குத்து விளக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த பேக்கிங்லேருந்து வெளியில் எடுத்தாச்சு. நான் உங்களுக்கு முதல்ல காட்டுறது வந்து அதோட பீடம் வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன், க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள். அந்த வேலைப்பாடுகள்லாம் எவ்வளோ நேர்த்தியாக எவ்வளோ அழகாக வந்து பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். அந்த வேலைப்பாடுகள் வந்து அவ்வளோ நுணுக்கமாக இருந்ததுங்க. அதாவது அங்கங்கே ப்ளைனாக அப்படின்லாம் இல்லை, ரொம்ப அப்படியே பார்க்கும்போது நமக்கு அப்படியே கிராண்டாக பிரம்மாண்டமாக தெரிஞ்சுது. நான் வந்து குத்துவிளக்கு வாங்குகிறோம் அப்படின்னு முடிவு பண்ணோடனே நம்மளோட பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா அது எப்பவுமே வச்சுருக்கணும். நம்ம எடுத்த உடனே அப்படியே ஒரு விசேஷத்துக்கு வெளியில் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் கழட்டி எடுத்து வைக்கக்கூடாது. எப்பவுமே நம்ம பூஜை அறையில் வந்து நம்ம வந்து நிறை விளக்காவது நம்ம வைக்கணும் அப்படின்ற மாதிரி இருந்ததில் தான் நாங்கள் ஆர்டர் பண்ணோம். நான் ஆர்டர் பண்ண சைஸ் பார்த்தீங்கன்னா நான் 30 இன்ச் வந்து நான் ஆர்டர் பண்ணேன். அதோட தண்டு பகுதி வந்து நீங்கள் பாருங்கள், அதுலேயும் எவ்வளோ வேலைப்பாடுகள் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து 30 இன்ச் ஆர்டர் பண்ணதுனால பார்த்தீங்கன்னா அது 2 பாகமாக வந்திருந்தது.
இவங்ககிட்ட மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான டிசைன்ஸ் வரும் அப்படின்னு சொல்லி காமிச்சிருந்தாங்க. நிறைய குத்து விளக்குல வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் ஏற்றுறதுக்காக உள்ளே வந்து மண் வந்து அடைச்சி கொடுப்பாங்க. ஆனால் இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போலாக தான் இருக்குது. நான் உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். அவ்வளோ கனமாக இருந்தது. ஒரு குத்து விளக்கு பார்த்தீங்கன்னா 6 கிலோ கிட்ட வருது. ரெண்டு குத்து விளக்கும் சேர்த்து 12 கிலோ வந்தது. உங்களுக்கு பாருங்க, நான் அந்த ஓட்டை காட்டுறேன் பாருங்க. அந்த ஓட்டை வந்து நம்ம கடைசி வரைக்குமே தெரியுது. அதாவது உள்ளே வந்து மணலோ மண்ணோ எதுவும் வச்சு அடைச்சி வெயிட் ஏற்ற கிடையாது. எல்லாமே போலாக தாங்க இருக்குது. நான் ஒவ்வொரு அந்த தண்டு பகுதி எல்லாமே நான் உங்களுக்கு க்ளோஸ்அப்லேயே காட்டுறேங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த வேலைப்பாடுகள் அந்த நேர்த்தி எல்லாம் தெரியும். எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம முதல் பொருள் வாங்குறது வந்து குத்து விளக்காக நம்ம வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் நான் எந்த பொருளுமே புது வீட்டுக்காக நாங்கள் வாங்கவே இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த முகப்பு பகுதி வந்து உங்களுக்கு காட்டுற பாருங்க. நான் வந்து 5 முகம் இருக்கிற மாதிரி நான் வாங்கியிருந்தேன். இதில் வந்து 5 7 முகம் இருக்க மாதிரி இருக்குது. இப்போ கேரளாலன்னு பார்த்தீங்கன்னா 7 முகம் அப்படிங்கிறது வந்து நார்மலாக இருக்கும். நம்ம ட்ரெடிஷன்ஸில் வந்து நம்ம 5 முகம் அப்படிங்கிறனால வீட்லேயும் பார்த்தீங்கன்னா 5 முகம் இருக்க மாதிரியே வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்படிங்கிறனால நான் 5 முகம் இருக்க மாதிரியே வாங்கிட்டேன். நம்ம வீட்டில் ஏற்கனவே குத்து விளக்கு இருக்குங்க. ஆனால் புது வீட்டில் வந்து முதல் பொருள் வந்து கண்டிப்பாக குத்து விளக்கு தான் வாங்கணும் அப்படின்ற மாதிரி பெரியவங்க சொன்னாங்க. அப்படிங்கிறனால சரி நம்ம குத்து விளக்கே வாங்கிடலாம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொன்னதுக்கு அப்புறம் தான் வந்து ஆர்டர் எடுத்ததுக்கு அப்புறம் தான் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கஸ்டமைஸ் பண்ணி செஞ்சு கொடுக்குறாங்க. அப்படிங்கிறனால நான் முன்னாடியே வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வச்சிட்டேங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சிகரத்துக்கு வந்து நான் வந்து அன்னப்பச்சி வந்து நான் வாங்கியிருக்கேன். எனக்கு அன்னப்பச்சி வந்து அவ்வளோ பிடிச்சிருந்ததுங்க. நீங்களே பாருங்களேன், அந்த குட்டி குட்டி வேலைப்பாடுகள் கூட அவ்வளோ நேர்த்தியாக வந்து பண்ணியிருந்தாங்க. நீங்கள் விநாயகர் வந்து இருக்க மாதிரி வாங்கிக்கலாம், இல்லை சங்கு சக்கரம் இருக்க மாதிரி வாங்கிக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு இதுவே வந்து ஒரு 2-3 வேணும், அன்னப்பச்சி விநாயகர் அந்த மாதிரி வேணும் அப்படின்னா கூட நீங்கள் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு செட் வாங்கி வச்சுட்டு ஒவ்வொரு பண்டிகைக்கு வந்து நீங்கள் மாற்றிக்கிறாலும் நீங்கள் மாற்றிக்கலாம். நான் வந்து விநாயகரும் அன்னப்பச்சியும் வாங்கணும்னு நினச்சேன். ஆனால் எங்கள் வீட்டில் வந்து இல்லை, ஃபஸ்ட்டு வந்து நீ அன்னப்பச்சி வந்து வாங்கிக்கோ, அதுக்கப்புறம் விநாயகர் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அவங்க இந்த பேக்கிங் கூடவே பார்த்தீங்கன்னா எங்கெங்கே என்னென்ன கோவில்கள்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு டீட்டெயில்ஸ் வந்து ஒரு கவரில் போட்டு அனுப்பிச்சிருந்தாங்க. அது கூடவே பார்த்தீங்கன்னா சீனிவாச பெருமாளோட அந்த புகைப்படமும் அனுப்பிச்சிருந்தாங்க. எனக்கு அவ்வளோ வந்து சந்தோஷமாக இருந்தது. கூடவே வந்து குங்குமம் வச்சு அனுப்பியிருந்தாங்க. நம்ம ஆர்டர் பண்ணுற எல்லாத்துக்குமே வந்து இது வந்து ஒரு கிஃப்ட் மாதிரி வந்து சென்ட் பண்ணுறாங்க. அது கூடவே பார்த்தீங்கன்னா அந்த குத்து விளக்கு வந்து க்ளீன் பண்ணி முடிச்சோன்னா அந்த லைட்டை பாலிஷ் வந்து போடுவோம் பார்த்தீங்கன்னா, அதுக்கான அந்த லிக்விடும் அனுப்பிச்சிருந்தாங்க. இப்போ குத்து விளக்கு வந்து நம்ம அசம்பிள் பண்ணிடலாம். இவங்க பார்த்தீங்கன்னா இந்த குத்து விளக்கு செய்கிற அந்த தொழிலில் வந்து 3 தலைமுறையாக இருக்காங்க. நீங்கள் இந்தியாவில் இல்லை நீங்கள் ஃபாரினில் இருக்கீங்க அப்படின்னா கூட நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கொரியர் மூலமாக சென்ட் பண்ணுவாங்க. கொரியர் சார்ஜ் மட்டும் உங்களுக்கு ஆட் ஆகுங்க.
இப்போ குத்து விளக்கான அந்த சிகரமும் நம்ம வச்சாச்சு. நான் உங்களுக்கு ஒரு சின்ன ஐடியா கொடுக்குறேன் பாருங்கள். நம்ம குத்து விளக்கு வந்து எந்த மாதிரி நமக்கு தேவையோ அந்த மாதிரி நீங்கள் வந்து அசம்பிள் பண்ணிக்கலாம். நான் ஒரு தண்டு மட்டும் நான் குறைச்சிட்டேங்க. குறைச்சோன்னு பார்த்தீங்கன்னா அந்த குத்து விளக்கோட சைஸுமே குறைஞ்சிருச்சு. இப்போ நீங்கள் ட்ராவல் பண்ணி வெளியில் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா எனக்கு சின்னதாக இருந்தால் போதும் அப்படின்னா நீங்கள் ஒரு தண்டை வந்து நீங்கள் குறைச்சிக்கலாம். நமக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். இப்போ அந்த தண்டு நான் அட்டாச் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஃபைனலாக உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நான் ரெண்டு குத்து விளக்குமே பார்த்தீங்கன்னா அசம்பிள் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ வந்து உங்களுக்கு நான் அந்த ஃபைனல் வியூ வந்து காட்டுறேன் பாருங்கள். அந்த பீடம், அந்த தண்டு பகுதி, அந்த சிகரம் இதெல்லாமே பார்க்கும்பொழுது அவ்வளோ நேர்த்தியான வேலைப்பாடுகள்ங்க. இப்போ நான் வாங்கின விலை என்ன அப்படின்னு சொல்லிடுறேன். நான் பார்த்தீங்கன்னா 30 இன்ச் வந்து நான் ஆர்டர் பண்ணேன். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 16,500 ரூபாய் வந்து உங்களுக்கு ஃபைனல் அமௌண்ட் வந்தது. உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ உங்கள் வீட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு அடியிலேருந்து 7 அடி வரைக்கும் வந்து நாங்கள் குத்து விளக்கு செஞ்சு தருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. குத்து விளக்கு வந்து முதல்ல வந்து நம்ம சாமிகிட்ட வச்சு எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சாமி முன்னாடி கொண்டு வந்து வச்சுருக்கேன். இது வந்து சொல்லப்போனால் ஒரு புதிய பூஜை அறைன்னே சொல்லணும். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கபோர்டில் தாங்க வச்சுருந்தேன். சரி இப்போதைக்கு வந்து நம்ம இங்கே வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து பூஜைக்கான சாமி எல்லாமே இந்த இடத்துல வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஹவுஸ் ரெனோவேஷன் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அங்கே வந்து புதிய பூஜை அறை வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. நான் வந்து எல்லாமே முடிச்சதுக்கப்புறம் வேலைகள்லாம் வந்து கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். நானுமே ரொம்ப ஆர்வமாக இருக்குங்க. நம்மளோட குத்து விளக்கு சாமியெல்லாம் வந்து நம்ம அங்கே கொண்டு போக போகிறோம் அப்படிங்கிறது எனக்கு அவ்வளோ வந்து சந்தோஷமாக இருக்குது. நான் சாயங்காலம் 6 மணி ஆச்சுன்னா வந்து விளக்கேற்றிடுவேன். அந்த மாதிரி விளக்கேற்றினதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து குத்து விளக்கு வந்து முதல் முறையாக சாமிகிட்ட வச்சு எடுத்துருவோமேன்னு கொண்டு வந்து சாமிகிட்ட வச்சுருக்கேன். முக்கால்வாசி பார்த்திங்கன்னா நம்ம சாமிக்கு ஏதாவது பிரசாதம் வந்து படைப்போம் பார்த்தீங்களா. அப்போ வந்து நீங்கள் கல்கண்டு வச்சுக்கலாம், இல்லை வீட்டில் இருக்கக்கூடிய வாழைப்பழம் எது வேணாலும் வச்சுக்கலாம். நான் வந்து முக்கனி வச்சுருக்கேன். அது கூடவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விளக்குகள் வந்து க்ளீன் பண்ணி வச்ச விளக்குகளும் இங்கே இருக்குங்க. குபேர விளக்கு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பழனி முருகன் கோவிலில் வந்து அந்த தங்கத்தேர் ஓட்டுனா நமக்கு வந்து விளக்கு வந்து கொடுப்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சஷ்டிக்கு மட்டும் அந்த விளக்கு வந்து ஏற்றுவேன். உங்களுக்கு வந்து எந்த மாதிரி விளக்கு வாங்குறது அப்படின்னு குழப்பங்கள் இருந்ததுன்னா நீங்கள் வந்து அவங்களுக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். எதுக்காக நீங்கள் விளக்கு வந்து வாங்குறீங்க, என்ன வேண்டுதலுக்காக வாங்குறீங்க, புது வீட்டுக்காக வாங்குறீங்களா, இல்லை வீடு கட்டணும்னு நினச்சி வாங்குறீங்களா, அந்த மாதிரி நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்பாங்க. அவங்களோட காண்டாக்ட் நம்பர், அடுத்து வந்து அட்ரஸ், அடுத்து வந்து நீங்கள் நேரில் போய் வாங்கணும் அப்படின்னா அவங்களோட ஷாப்போட அந்த மேப், இதெல்லாமே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் வேணும் அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள். நான் வாங்கின விளக்கு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோட முடிச்சுக்கலாம். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நாம் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Bye, take care.